அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது கிழக்கு பார்த்தும் வடக்கு பார்த்தும் வீடு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அமையும், பிறந்த தேதி எந்த தேதியில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு வடக்கு பார்த்த வீடு அமையும் என்று பார்க்க இருக்கின்றோம். கிழக்கு பார்த்த வீடு யாருக்கு அமையும்? கிழக்கு பார்த்த வீடு சிம்ம ராசிக்காரர்களுக்கு, கடக ராசிக்காரர்களுக்கு, ரிஷப ராசிக்காரர்களுக்கு, துலாம் ராசிக்காரர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு அமையும். நட்சத்திரங்கள் பார்த்தீர்களானால் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு அமையும். அதேபோல் சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு பார்த்த மனை அமையும். அதேபோல் சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு அமையும். இதேபோல் வடக்கு பார்த்த வீடு யாருக்கு அமையும் என்று பார்த்தீர்களானால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு வடக்கு பார்த்த வீடு அமையும். அதேபோல் குருவனுடைய நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் வடக்கு பார்த்த திசையே ராசியாக இருக்கும். வடக்கு பார்த்து அவர்கள் வீடு கட்டுவார்கள். பிறந்த நாள் அல்லது பிறந்த நாளின் கூட்டுத்தொகை ஒன்று, இரண்டு, ஆறு இந்த மூன்று இலக்கங்களில் வருமாயின் அவர்கள் கிழக்கு பார்த்த மனையையே விரும்பி தேர்ந்தெடுப்பார்கள். அவர்களுக்கு அதுவே ராசியாக இருக்கும். இரண்டாம் எண், பதினொன்னாம் எண், இருபதாம் எண் ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களும் அதேபோல் கூட்டுத்தொகை இரண்டாக வந்தாலும் அவர்களும் தெற்கு பார்த்த மனையை வாங்கி கிழக்கு பார்த்து கட்டுவார்கள். அதே போல கூட்டு எண் ஐந்து அல்லது மூன்று, பிறந்த தேதியாகட்டும் அல்லது பிறந்த தேதியின் மொத்த கூட்டுத்தொகை மூன்று ஐந்து வருமானால் அவர்களும் வடக்கு பார்த்த வீடுதான் கட்டுவார்கள். வடக்கு கிழக்கு பார்த்த வீடு கட்டக்கூடிய ராசிகளை பற்றி பார்த்தோம். தெற்கு மேற்கு பற்றி எனது முந்தைய பதிவில் நான் பதிவிட்டுள்ளேன். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க அதை போய் எடுத்து பார்த்துக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.